கண்ணிமைக்கும் நேரத்தில் சாலையை கடக்க முயன்றவரை அடித்து தூக்கிய auto மோதிய வேகத்தில் தலைகுப்புற கவிழ்ந்து உருண்டு பார்ப்பவர்களை பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மைசூர் தேசிய நெடுஞ்சாலை மிக முக்கியமான சாலை என்பதால வாகனங்கள் அதிகளவுல செல்லப்படுவதா சொல்லப்படுது. மேலும் இந்த பகுதியில பொதுமக்கள் நடமாட்டமும் அதிகளவுல இருப்பதா சொல்லப்படுது. இந்த ஒரு நிலையில தான் இன்னைக்கு தேவர் சாலை பகுதியைச் சேர்ந்த பிரதீப் என்பவர் அந்த ரோட கிராஸ் பண்ண முயற்சி பண்ணிருக்கிறாரு. அப்போதான் அந்த வழியா அதிவேகத்துல வந்த auto ஒண்ணு கண்ணிமைக்கும் நேரத்துல அவர் மேல மோதி உருண்டு தலைகுப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இந்த ஒரு விபத்துல படுகாயமடைந்த auto ஓட்டுநர் மற்றும் பிரதீப் என்பவங்களை பக்கத்துல இருந்தவங்க ஓடி வந்து மீட்டு நூற்றி எட்டு ambulance மூலமா அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அடிபட்ட இருவருக்குமே சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில விபத்து குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த ஒரு நிலையில தான் பொதுமக்கள் அதிக அளவு நடமாடும் பகுதி என்பதால இந்த பகுதியில வேகத்தடை அமைக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.